Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, auditor nrk, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெடப் புழுதியில் எறிவதுண்டோ? நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெடப் புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே.
திக்குகள் எட்டும் சிதறி தக்க திம் தரிகிட்ட திம் தரிகிட்ட திம் தரிகிட்ட தீம். திக்குகள் எட்டும் சிதறி தக்க திம் தரிகிட்ட திம் தரிகிட்ட திம் தரிகிட்ட தீம். திக்குகள் எட்டும் சிதறி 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 சிதறி. பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம். பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம். பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது பாயுது பாயுது.
மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பால் தரேன், கற்கண்ட சீனி தரேன். காய்ச்சின பால் தரேன், கற்கண்ட சீனி தரேன். கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலினிலே போக வேண்டாம். கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலினிலே போக வேண்டாம். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
சிங்கள தீவினர்கோர் பலம் அமைப்போம், சேதுவை மேடொரு தீ வீதி சமைப்போம். வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால், வங்கத்தில் ஓடி வரும் நீரில் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்குவோம். வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்வோம். சிந்து நதியின் மீசை நிலவினிலே சேரண நாட்டிலும் பெண்களுடனே.
சமூகம் என்ன, சமுதாயம் என்னன்னா அது கொஞ்சம் சொல்கிறேன். நான். சமூகம் அப்படின்னா ஒரே மனப்பான்மையான ஒரே மொழிகள், இல்லைன்னா ஒரு குழு. சமுதாயம் என்கிறது பல குழுக்கள், பல சமூகங்கள் சேர்ந்தது. ஆங்கிலத்தில் கம்யூனிட்டி அண்ட் சொசைட்டி அப்படிம்பாங்க. bharathiyar கூட பாரத சமுதாயம் வாழ்கவே அப்படிங்கிறார். அவர் இன்னும் ஒருபடி மேலே போய் இவ்வுலகமே பொது உடைமை சமுதாயமாக மலர நம் நாடு வகை செய்யும் அப்படிங்கிறார். அந்த பாட்டில் bharathiyar சொல்லியிருக்கார், எல்லா உயிர்களிலும் நானே இருக்கிறேன் என்றுரைத்தான் கண்ண பெருமான், எல்லாரும் அமரநிலை எய்தும் நன்முறையை இந்தியா உலகிற்களிக்கும், ஆம் இந்தியா உலகிற்களிக்கும், ஆம் இந்தியா உலகிற்களிக்கும். 3 தரம் சொல்லியிருக்கார். வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே.
என் பொண்ணு வந்து என்கிட்ட கேட்டா, அப்பா ரைஸ் எப்படி பண்றான்னு கேட்டா. இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு நிலைமை. சரி, இந்த பொண்ணு கேட்டா, என்னுடைய ஸ்டூடெண்ட் கரூர்லேருந்து, அந்த பொண்ணுக்கு கரூர் பக்கம் காவிரி ஓடுறதுன்னு கூட தெரியல. இந்த மாதிரியான ஒரு நிலைமை. அதே மாதிரி ஒரு தாய்மொழி, இந்த தாய்மொழிங்கிறது இன்னைக்கு எத்தனை குழந்தைகளால் பேச முடியுது? At least I am happy that in Hyderabad people are ready to speak. வண்டி இழுக்கும் நல்ல குதிரை, நெல் வயலில் உழுது வரும் மாடு. அப்படி இருக்கும்போது அந்த வயலில் மாடு இன்னைக்கு உழவுதான் கூட இந்த குழந்தைகளுக்கு தெரியாது. இது எல்லாமே ஒரு டிஜிட்டலைசேஷன் தான் இருக்குது. ஆர்ஆர்ஓ ஆடிரோ சந்திரமண்டலத்தை பற்றி சந்திராயன் 2 சந்திராயன் 3 பற்றி இந்த குழந்தைகளுக்கு தெரியுது. ஆனால் அந்த காலத்தில் வந்து பாட்டு பாடி சந்திரனை காமிச்சு அம்மா சோறு ஊட்டுறது கூட இன்னைக்கு எல்லாமே டிஜிட்டலைசேஷன் ஆயிடுது. அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் அனைவரும் டிஜிட்டல் குழந்தைகள்.
இன்றைய இளைஞர்கள் நம்மளை விட ரொம்ப புத்திசாலிகள். எது நல்லது எது பொல்லாது அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவர்கள் உலகம்னு பார்த்தாக்க சிநேகிதர்கள் தான் அவர்கள் உலகம். அடுத்தபடியாக அவர்களுக்கு கல்வி. கல்வி என்றால் அவரவர் நினைத்த கல்வியை அடைய முடிகிறதா? இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். பல்வேறு விதமான ஒதுக்கீடுகள் இவற்றையெல்லாம் தாண்டி சாதித்தால் அது ஒரு பெரிய விஷயம்தான். அதனால்தான் நிறைய குழந்தைகள் வெளிநாடுகளுக்கு சென்று படிக்க வேண்டிய அவசியம் வருகிறது. இன்னொன்று, A plus B whole square is equal to A square plus B ஸ்கொயர்னு படித்தோம். என்னைக்கான வாழ்க்கையில் அதை உபயோகப்படுத்தியிருக்கோமா? கவைக்குதவாத கல்வியாக இருக்குது. மனநிலை இளைஞர்களுக்கும் எப்படி ஆயிடுச்சுன்னாக்க, இந்த மனநிலை மனப்போக்கு ரெண்டுமே ஒன்று தான். அந்த மனநிலை எப்படி இருக்குன்னா, ஒன்றும் செய்யாமல் இருக்கணும்னு இருக்குது. நோகாமல் நோன்பு கும்பிடணும், பேசாமல் இருக்கணும், வேலையெல்லாம் ஆகணும். என்ன பண்ணணும்? காலம்புரேண்டு ஒரு சொல்ல தகுந்த பெரிய மனுஷர்களோட அரை ட்ராயரை போட்டு கொஞ்சம் வாக் பண்ணணும். வந்துட்டு ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி சாப்பிடணும். அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்துக்கணும். ஈவினிங் பில்லியர்ட்ஸும் கோல்ஃபும் விளையாண்டா போகணும். இந்த மனப்பான்மை ஆண்களுக்கு மட்டும்தான் நான் சொல்லலை, பெண் குழந்தைகள் சோகால்டு இளைஞிகள் அவர்களுக்கும் இருக்குது. அதனால தான் பாதி பெண்கள் கல்யாணமே வேண்டாங்கிறாங்க. நான் பாட்டுக்கு சம்பாதிக்கிறேன், எங்கள் அப்பா அம்மா நல்லா பார்த்துக்கிறாங்க. இதை இன்னும் தன் வீட்டுக்கு போய் அவன் சொன்னதை கேட்டு அவ அப்பா அம்மா சொன்னதை கேட்டு நான்சென்ஸ், தலைவேதனை எனக்கு தேவையில்லை, I can look after myself, அப்படி ஆயிடுது. இன்றைய இளைஞர்களுடைய நிலைமை ரொம்ப குழப்பமான நிலைமை. அதற்கான தீர்வுகளெல்லாம் பெரியோர்கள் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய சிற்றுரையை முடிக்கிறேன்.
பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னா அவனை இந்த சமுதாயம் எப்படிப்பட்ட கண்ணோட்டத்தோட பார்க்குது? ஒரு நாளை கோடி பிடிச்சிட்டு போனால் 1000 ரூபான்னு அம்மா சொன்னாங்க. தேசபக்தியை நான் எங்கே போய் தேடுறது? சென்னையில் வெள்ள நிவாரணத்துக்காக 6000 ரூபாய் ரோஜா அப்படிங்கிற ஒரு திருநங்கை அரசாங்கத்திலிருந்து வாங்கிட்டு போய் தெருவில் இருக்கிற சாலையோரத்தில் இருக்க முதியோர்களுக்கு கொடுத்துட்டு வெறும் கையோட கை போயிட்டான். சரி, இதுக்கும் மனித நேயத்துக்கும் தேசபக்திக்கும் என்ன சம்மந்தம் நீங்க நினைக்கலாம். எழுத்தாளர் சிவசங்கரி அவங்க சொல்றாங்க, இந்த நாட்டிலிருந்தும் இந்த சமுதாயத்திலிருந்து எவ்வளோ விஷயங்கள் நம்ம எடுக்கிறோம், அதை நம்ம திருப்பி கொடுக்கறது தான் உண்மையான தேசபக்தி அப்படிங்கிறாங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி குடியரசு தினத்தன்னைக்கு பிரதமர்கிட்ட ஒரு சின்ன பொண்ணு கேள்வி கேட்கறது, நானும் உங்களை மாதிரி பெருசாக வளர்ந்து இந்த நாட்டுக்கு தொண்டு செய்யணும்னு நினைக்கிறேன், நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படின்ட்டு. அதுக்கு சிரிச்சுட்டே பிரதமர் அவர்கள் சொல்றாரு, இந்த நாட்டுக்கு தொண்டு செய்யணும்னா நீ வந்து அப்படி அந்த பொசிஷன்ல இருக்கணும், அந்த வயசுல இருக்கணும், இந்த இதுல இருக்கணும்லாம் கிடையாதும்மா. உன்னோட வயசுல இருக்கும்போதே நீ ரோட்ல நடக்கும்போது ஒரு குப்பை கிடந்த அந்த குப்பையை எடுத்து இந்த குப்பை தொட்டில போடுற பாரு, அதுதான் தேசபக்தி அப்படிங்கிறார்.
bharathiyar கனவு கண்டார், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோன்னு. அதே மாதிரி எல்லாமே கிடைச்சிடுச்சு. அரசியலமைப்பு சட்டம் வந்து இப்போ சமீபத்தில் பெண்களுக்கான சம உரிமையை வழங்குவோன்ற சட்டத்தை சிறப்பு பாராளுமன்ற கூட்டம் நடத்தி அறிவிச்சிருக்காங்க. அப்புறம் ஆண்களுக்கான விளையாட்டாக கருதப்பட்ட கிரிக்கெட்டு, கபடி, மல்யுத்தம், ஹாக்கி, குத்து சண்டை, ஜிம்னாஸ்டிக் எல்லா துறையிலையும் இப்போ நம்ம பெண்கள் இருந்துட்டு இருக்காங்க. 1995 சிறந்த ஆசிரியர் விருது பெற்ற இன்ஃபோசிஸ் தலைவரோட மனைவி திருமதி சுதாமூர்த்தி அவர்கள், அவங்க காலேஜ் என்ஜினியரிங் படிச்சுட்டு டாடா லோக்கோமோட்டிவ் என்ஜினியர் ஜாபுக்கு அப்ளை பண்ணியிருந்த போது அதில் வந்து அவங்க பெண்ணுங்கிறதால நிராகரிக்கப்பட்டார்கள். அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பை வழங்கலை. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? தன்னோட முயற்சியை கைவிடாமல் ஒரு போஸ்ட் கார்டில் எழுதி போட்டாங்க டாடா தலைவருக்கு, இந்த மாதிரி ஜெண்டர் பாகுபாடை காட்டி எனக்கு திறமை இருந்தும் வேலையை வழங்காமல் என்னை நிராகரிக்கப்பட்டேன்றதை தெரிவித்த உடனே அந்த நிறுவன தலைவர் தன்னோட தவறுக்கு மன்னிப்பு கேட்டு அவங்கள வந்து பூனேல அவங்களுக்கான வேலை வாய்ப்பை அவங்க வழங்கியிருக்காங்க. bharathiyar சொன்ன மாதிரி நம்மளோட வாய்ப்பை நம்ம தான் பெற வேண்டியிருக்கு.
காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. bharathi அனைத்து பொருள்களிலும் இறைவனே தெரிவதாக, நந்தலாலா தெரிவதாக இந்த பாடலில் சொல்லுகிறார். தீக்குள் விரலை வைத்தால் நமக்கு தெரியும், நெருப்பை தொட்டால் சுடும் என்று. bharathi பாடுகிறான், நெருப்பை தொட்டால் நந்தலாலாவை கண்ணனை தீண்டும் இன்பம் ஏற்படுகிறது என்று. இதை உங்களால் ஒப்புக்கொள்ள முடியுமா? அந்த முதிர்ந்த முக்தி நிலையிலிருந்து bharathi இதை பாடுகிறான். அந்த நிலை நமக்கு வர வேண்டும். அது இன்று வந்திருக்கிறதா?
துன்பம் வரும்போது கூட நாம் அந்த இறைவனை உணரும் அந்த தன்மை, அது ஆன்மீகம். எல்லாவற்றிலும் இறைவனையே காண்பது ஆன்மீகம். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா என்று சொன்னான். எத்தகைய வறுமையில் வாழ்ந்தார் என்று நமக்கு நன்கு தெரியும் bharathi. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா, அந்த மனநிலை நமக்கு வருமா? விநாயகர் நான்மணி மாலை என்று சொல்லி bharathi மிக அழகாக பாடல்களை புனைந்திருக்கிறார். அதில் முதல் பாடலாக அவர் தன்னை அறிமுகம் செய்து கொள்ளும் பாங்கு அது மிக சிறப்பானது. நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராது இருத்தல், இந்த மூன்று விஷயங்களை அவர் கூறுகிறார். அதற்கு அடுத்தது நீங்கள் கவனிக்க வேண்டும். உமைக்கினிய மைந்தன் கணநாதன் நம் குடியை வாழ்விப்பான். இதில் அர்த்தம் சொல்வதற்கு ஒன்றுமில்லை, அழகாக உங்களுக்கு புரியும். அதாவது என்னுடைய குலத்தையும் குடும்பத்தையும் கணநாதன் காப்பாற்றுவான், நான் நாட்டிற்காக உழைப்பேன். ஸோ சரணாகதி தத்துவத்தை முழுமையாக அவன் ஆன்மீகத்திலே சொல்லியிருக்கிறான். அந்த அளவுக்கு நாம் சரணடைந்தோம் என்று சொன்னால் இல்லை என்று தான் சொல்வேன்.
எல்லாரும் பேசுகிறாங்க, டெக்னாலஜி வளர்ந்துட்டு இருக்குது, சயின்ஸ் வளர்ந்துருக்குது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பையன் எப்போ பார்த்தாலும் ரேடியோவே கேட்டுட்ருக்கான் அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா வந்து பையன் எப்போ பார்த்தாலும் சினிமா கோட்டையிலே உட்காந்துருக்கான் அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா சீரியலே பார்த்துட்ருக்காங்க அப்படின்னாங்க. அடுத்தது இப்போ நம்ம மொபைலு வாட்ஸ்அப்பை திட்ட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம எதை தான் விட்டு வச்சோம் நம்ம. பட் நமக்கு எந்த காரணத்துக்காகவும் அறிவியல் வளர்ச்சி நிற்க போகிறதே கிடையாது. அறிவியல் நம்மை வியக்க வைக்கும், ஆன்மீகம் நமக்கு விந்தை அளிக்கும். உதாரணம், ஒரு டாக்டர் அந்த டெக்னாலஜியை வச்சு அவரோட இன்டெலிஜென்ஸ் வச்சு எவ்வளோ ட்ரை பண்ணி ஒரு பேஷண்ட்டை என்ன சொல்லுவார்னாக்க, என்னால் ட்ரை பண்ண வரைக்கும் பண்ணிட்டேங்க, இதுக்கப்புறமா கடவுள் சித்தம் அப்படின்னுவாங்க. ஆனால் அதுக்கப்புறமா அவர் வந்து ஒரு 20 வருஷம் வாழ்ந்துட்டு போயிடுவார். டெக்னாலஜியால் முடியாத ஆன்மீகம் ஒரு விந்தை. அதாவது டெக்னாலஜி வந்து வியப்பு, ஆண்மை வந்து ஒரு விந்தை. மனிதனால் அவன் குறை இல்லாமல் வாழ முடியாது. A man can create a perfect system, but a man cannot be perfect. That's the beauty of science. அதே மாதிரி கனவு கண்டவர்கள் யாருமே அதை முழுமையாக அனுபவிச்சதில்லை. bharathi எவ்வளவோ கனவு கண்டாருங்க, ஆனால் அதை அனுபவிக்கலை. நான் இந்த நேரத்தில் இங்கே இருக்க எல்லாருக்கும் சொல்லிக்க விரும்புறதுன்னு தெரியுங்களா? நீங்கள் கண்ட கனவுகளை நீங்களே அனுபவித்து செல்லுங்கள். நீங்கள் சம்பாதித்த சம்பாத்தியத்தை நீங்களே அனுபவிங்கள்.
நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய்.
விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையரு மனங்கேட்டேன், நித்தம் நவமெனச் சுடர் தரும் உயிர் கேட்டேன், தசையினை தீச்சூடினும் சிவ சக்தியை பாடு நல் அகம் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கேதும் தடை உளதோ, நல்லதோர் வீணை செய்தே.
Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor nrk, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.